ちなみに。 தலைவர் தற்போது ஐயா அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கௌரவங்களையும் இந்த நிகழ்வுக்கு அங்கோடு வைத்துக் கொள்கின்றேன் அன்போடு அங்கோடு வைத்துக் கொள்கின்றேன் கௌரவ இன்னும் இந்த நிகழ்வுக்கு வருகிற குறிப்பாக நகர மத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கல் அரசியல் தலையீடுகள் உள்ளதாக செய்திகள் வெளிவரும் செய்திகளாலும் குறித்த மதுபான சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடின்மையாலும் மக்கள் விசிரணமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அண்மித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில்

இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம் இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கிறோம் எடுக்கிறது உண்மையிலே இப்போ எல்லாருக்கும் தெரியும் கடந்த அரசாங்கத்தின் போது இறுதியான கட்டத்தில் தேர்தலில் இலக்காக வைத்து கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் கேன்சல் பண்ணப்படுறது ஓகே சரியா ரெண்டாவது ஒரு சில மதிப்பான வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதிப்பான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலே அதை ஓப்பன் பண்றதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துருக்கிறாங்க அப்ப அதற்கான அனுமதியை கொடுத்தது யாருன்னு கேட்ட ஒன்று மது வரி சிறைக்களும் நடத்தி அங்க இருக்கு அந்த பிரதேசங்களுக்கு டிஎஸ் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படும் அப்ப அவ்வாறான வழங்கப்படுகின்ற கேன்சல் பண்ணுகின்ற பொழுது மேலே வழங்க பிரச்சனை தான் அதுக்கு அடுத்து நீதிமன்ற ரீதியான பிரச்சனையும் பாரு சரி இருந்த கூட நாங்களும் கூட நான் நான் ஒப்பு அந்த இடத்துல சொல்றேன் கடந்த யாழ்ப்பாணத்துல பல பல இடங்கள்ல நாங்கள் இப்படி தற்காலிகமாக மூடப்பட்டு வச்சிருக்கிறோம் இப்ப அதற்காக எடுத்த நாட்டுக்கு தான் வேறும் இல்லை கேட்ட மக்களுடைய போராட்டம் மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்த மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் ரத்து செய்யப்படலாம் சரியான ஒன்று ஒன்று அதனால அதனால அது அது ஒன்று ஏன்னு கேட்டால் நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நமக்கு எல்லாத்துக்கும் நமக்கு சட்டம் ஒன்று இருக்குது தானே நீதி ஒழுங்கு முரண்டு ஒன்று இருக்குது அது கடவுள் ஊட்டச்சி கொண்டு எல்லாத்தையும் மீறி கொண்டு போகிறது ஒன்று இரண்டாவது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிளிநொச்சி மாவட்டத்துல அபரிமிதமான பார்கள் இருக்குது அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்களே என்பது மண்மையில நான் பெரிய சரி என் கிட்ட பேர் எதுவும் சிபாசு செய்தவர்கள் யாருங்களா சிபாசு செய்தவர்கள் அரசியல்வாதிகள் ஊடாகத்தான் இருக்கு பின்னு காலம் இருக்கு அதனால சிபாசு செய்த பெயர்கள் காட்டுறாங்க அது வேற கதை இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே இவைகளை குளோஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும் நம்ம தெளிவா இருக்கிறோம் அதற்கு இங்க இருக்கின்ற எம்பிமார்களுடைய இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் செய்யவே அதே நேரத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிறுவனங்கள் மறுபடியும் இதை தாழ்மையை பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நாம் பார்க்கணும் ஏட்டா நமக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் இருந்த ஏலாதி கோயில் இருந்த ஏலாதி அல்லது முக்கியமான இடங்கள் இருந்த ஏலாது அப்படி இருக்கின்ற போது கூட நமக்கு பக்கத்தில் கோயிலும் இருக்குது பக்கத்தில் பாடுதாலியும் இருக்குது இடையில பாரும் இருக்கு அப்படி எப்படி நாங்க கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படியா உண்மையிலே அதிகாரிகள் இதுக்கு பொறுப்பு சொல்லணும் அந்த அந்த மாதிரியான காரணங்களை வச்சு நாங்கள் அளவு அதிகமாக இருக்கின்ற பாருங்கள் நடவடிக்கை உண்மையிலே இதற்கு சரியா ஒரு சின்ன குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்க

நீ முக்கியமாக மிகவும் மோசமாக இருக்கு அதுக்கு இந்த போலீஸ் நிலதாரிகள் எல்லாரும் நல்லவர்களாக மாறுவதுதான் மிக முக்கியமான ஒரு மையமாக இங்கே இருக்கு

அந்த தீர்மானதுக்கு எదரா පොണ്ടポール. அதுல அந்த பார வட விஷயத்துக்கு இது ஒரு எவிடன்ஸா அமிருக்கும். ஓ தீர்மானது. ஓ தீrma டிபடி நாங்க பெரிய யாருமே உடன்படுகின்றபடிendaலை புரல் யாருமே உடன்படுகின்றதுல பார மூடுறது පොണ്ട് இல்ல. அப்ப அதனால என்ன நம்ம தீர்மானது మెടുపెన్నని கேட்டா பதగా जी कुलकर्णी மாதிரி அமெரிக்கால నియบடங்களுக்கு ஏற்ற உட்பட்டீங்கலாம் நடவடிக்கை எடுத்தட்டாலது உண்டு. சரியா அடுத்து அந்த